சென்னை வில்லிவாக்கம் பகுதியில் ஜி.கே. பிரதர்ஸ் அறக்கட்டளை சார்பில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா. சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகர் பகுதியில் ஜி.கே. பிரதர்ஸ் அறக்கட்டளை சார்பில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. பலராமபுரம் பகுதியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜி.கே. பிரதர்ஸ் அறக்கட்டளையின் நிறுவனர் சமூக சேவகர் ஆர். கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து சிட்கோ நகர் மூன்றாவது பிரதான சாலையில் மூத்த குடிமக்கள் நலசங்கம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக சேவகர் ஆர். கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தாயார் கௌரி ராஜாமணி அவர்கள் தேசிய கொடியை ஏற்றினார் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிட்கோ நகர் துவக்கப்பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஜி.கே. பிரதர்ஸ் அறக்கட்டளை நிறுவனர் சமூக சேவகர் ஆர். கோபாலகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பள்ளியில் சிறந்த மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், மூத்த குடிமக்கள் மற்றும் நலசங்க நிர்வாகிகள், அரிமா சங்க நிர்வாகிகள், ஜி.கே. பிரதர்ஸ் அறக்கட்டளை நிர்வாகிகள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த.
ஒன்றா இருக்கிறதுல இப்போ பெரிய கேமரா. எனக்கு ஒன்றுமே ஆகலடா.
பிம்பங்கள் எங்கும் உதிக்கினும் ஒளிமயமாய் சுகந்தி.
கண்ணாடி போட்டவர், கையில் தடி கொண்டவர், கண்ணியமா வாழ்ந்தவர், சுதந்திரத்தை வாங்கி நமக்கு தந்தவர்.
I am a true promoter of peace and write down five important principles. I am fulfilled with many natural resources. Today, my people with each of my country's wealth and prosperity. Jai Hind and be proud to be.
மங்கை வேலு நாச்சியார். நான் இப்போ வே நான் நான் இப்போ வேலு நாச்சியார் பற்றி பேச போகிறேன். அனைவருக்கும் வீர வணக்கம். நான் தான் வீரமங்கை வேலு நாச்சியார். நான் தான் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடிய முதல்
ஆவார். நேதாஜி அவர்கள் ஒரிசா மாநிலத்தில் உள்ள கட்டகண்டத்தில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
காந்தியை தேசிய தந்தை என்று முதன் முதல் அழைத்தவர் இவர்தான். இந்தியாவின் முதல் இராணுவ படையை உருவாக்கினார். இராணுவத்தில் பெண்களுக்கென ஜான்சி ராணி படையை உருவாக்கினார். ஜெய்ஹிந்த் ஸ்லோகத்தை முதல் முதல் பேசியவர் இவர்தான். வாழ்வின் ஒவ்வொரு நொடியும்.